சிந்திக்காமல் படிப்பது ஜீரணமாகாமல் உண்பதற்கு சமம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லும்போது அந்த விஷயத்தை நீ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையாங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுட்டு அடுத்த விஷயத்தை நீங்கள் சொல்லணும். அப்படி இல்லாத போது சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதைய நீங்கள் சமையலை சரியாக செய்யணும். சமையலை சரியாக செய்யலை அப்படிங்கும்போது அதை சாப்பிடும்போது சா சாப்பிட முடியாது. அதே நேரத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் அது ஜீரணமானதுக்கு பின்னாடி தான் அடுத்த உணவை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த ஜீரணம் ஆகிறது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடலும் மனசும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படிப்பட்டது தான் சிந்திக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் படிக்கிறது. அந்த படிப்பு மனசுக்குள்ளே உள்ள நுழையாமையே அடுத்த ஒரு விஷயத்தை படிக்கிறது. அப்போது ஜீரணமாகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு உணவை மேலே போடுற மாதிரி தான். அதனால் நன்மை ஏற்படாது, தீமை தான் ஏற்படும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே நல்ல பதிகிற வரைக்கும் அந்த விஷயத்தை திரும்ப திரும்பவும் அதைய யோசனை செய்து அதைய சிந்திச்சு செயல்படணும். ஒரு விஷயம் நல்ல விஷயங்களை எப்போவுமே மனசுக்குள்ளே பதிய வைக்கிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஒதுக்கணும். அது நல்ல உங்களுடைய இதயத்தில் பதிவானதுக்கு பின்னாடி அடுத்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அது வந்து வாழ்க்கையில் உங்களுடைய வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்குங்கிறது தான் உண்மை. அப்படி இல்லாத போது ஒரு விஷயத்தை முழுமையாக செய்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த விஷயத்தில் நீங்கள் தலையிட்டிங்கன்னா எந்த விஷயம் சிறப்பாக நடக்காதுங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் படிப்பு அப்படிங்கிறது வந்து நல்ல மனப்பாடம் ஆகணும். மனப்பாடம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் மனதில் பதியாததும் கூட பதிஞ்சிருங்கிறது தான் உண்மை.
பொறுமை இல்லைன்னா எந்த ஒரு சின்ன விஷயம் மனசுக்குள்ளே பதிய வைக்க முடியாது. ஆழமான மனது அப்படின்னு சொன்னால் அது இதயத்தை தான் சொல்லணும். இதயத்தில் பதியக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த உடலும் உயிரும் இருக்க வரைக்கும் அதைய மறைக்க முடியாது, அது மறையவும் செய்யாது. அதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சிந்திக்காமல் செயல்படாதீங்க. சிந்திக்காமல் படிக்கிறதும் சிந்திக்காமல் செயல்படுறதும் வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் நன்மை ஏற்படாதுங்கிறது தான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் சிந்தனையோடும் சிந்தனையோடும் செயலோடும் அற்புதமாக செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.